Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு chennai to thirumala எப்படி போகலாம், எவ்வளோ செலவாகும், எத்தனை நாள் போயிட்டு வரலாம், இந்த டீட்டெயில்ஸ் தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா சென்ட்ரலுக்கு வந்துட்டோம். சென்ட்ரலில் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு மார்னிங் ட்ரெயின் இருக்குது, சப்தகிரி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் தாங்க ஏறினோம். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேயே வந்துட்டு ஏ டு பி இருந்தது. அங்கேயே வந்து டிஃபன் வாங்கிட்டோம். இட்லியும் அதுக்கப்புறமா பொங்கலும் வாங்கியாச்சு. வாங்கி ஏறிட்டு நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டு திருப்பதி ஸ்டேஷனில் தாங்க இறங்கணும். இறங்கிட்டு வெளியே வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாம் வந்து நிறைய இருக்கும். திருமலா திருமலான்னு சொல்லிட்டு பஸ்லேயே போயிடலாம். கேப் எல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் பஸ்ஸும் ரெகுலராக வந்துட்டு நிறைய பஸ்ஸு நின்றுட்டே இருக்கும். அதில் வந்து டிக்கெட் அங்கேயே வாங்கிக்கலாம், இல்லைன்னா அவங்களே ஒரு ஸ்டாப்பில் இறக்கி விட்டுருவாங்க. நாம் சீட்டு பிடிச்சி ஏற வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா திருமலாவுக்கு ஏசி பஸ்ஸும் விட்டுருக்காங்க. நிறைய பஸ் இருக்குது. நான் கூட ஒன்று ரெண்டு தான் இருக்கும், இதில் ஏற வேண்டாம்னு நினச்சோம். அதுக்கப்புறமா பார்த்தா நிறைய பஸ்ஸு ஏசி பஸ் இருந்தது. அதனால வந்து ஏசி பஸ்லேயே ஏறியாச்சு. ஏசி பஸ் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஒன் டென் ருபீஸ். நாம் அப் அண்ட் டவுன் வாங்கிட்டோம்னா த்ரீ டேஸ் வரைக்கும் இருக்கும். அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், டென் ருபீஸ் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி வாங்குறது தான் நம்மளுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். நார்மல் பஸ்ஸாக இருந்தால் நைன்ட்டி ருபீஸு, அதுவும் அப் அண்ட் டவுன் வாங்கணுன்னா எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்துட்டு பஸ் ஏறி டிக்கெட்டும் வாங்கியாச்சு. இப்போ வந்து செக்கிங் ஸ்பாட் தாங்க. இங்கே வந்து பேகு லக்கேஜ் எல்லாமே செக் பண்ணுவாங்க. எல்லாமே இறங்கிடணும். அதுக்கப்புறமா பேகு முதற்கொண்டு எல்லாமே இறக்கிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பஸ் வந்து முன்னாடி வந்து நிற்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து பஸ் நம்பர் தெரிஞ்சு வச்சுக்கணும், எந்த பஸ்ஸுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வேறு பஸ்ஸில் வந்து நம்மளுக்கு சீட்டு கிடைக்காது. அதுக்காக தான் நம்ம ஏறிலேயே ஏறணுங்க. ஏறின உடனே பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்துட்டு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கவர் கொடுத்துட்றாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மழை ஸ்டார்ட் ஆகுது, அதுக்காக யாருக்காவது வாமிட்டிங் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலை ஏறுறதுக்கு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஒவ்வொரு பஸ்ஸு ஸ்லோவாக போகும், ஒவ்வொரு பஸ்ஸு ஸ்பீடாக போயிடும். அதுக்காக சொல்கிறேன். இங்கே இருந்து வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், பார்த்துட்டே வரலாம். அதுவும் இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோவாக இருக்குது, சூப்பராக வியூவாக இருக்கும், பார்த்துட்டே போகலாம் இந்த மாதிரி பஸ்ஸில் எல்லாம். அதுக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸு, ஏர் பொல்யூஷனும் இருக்காது, அதுக்காக தான். நாங்கள் வந்து திருமலைக்கு நிறைய தடவை போயிருக்கேன். அதனால வந்து கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷன் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தது. இப்போ வந்து அவ்வளோவா தெரியாது எனக்கு. மலை ஏறுறதுக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு ஒரு வேளை வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துச்சுன்னா பாப்பின்ஸ் அது மாதிரி வந்து ஆரஞ்சு மிட்டாய் அது மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க வீட்டாண்டியே. இல்லைன்னா இங்கேயும் விற்பாங்க, சில பஸ்ஸில் வரமாட்டாங்க, சில பஸ்ஸில் வருவாங்க. அதுவும் டென் ருபீஸ் அது மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம், ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. அது மாதிரி நேரத்தில் போனீங்கன்னா ஸ்வெட்டர் அது மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. இப்போ வந்து மேலே வந்தாச்சு நாம. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே நம்ம முன்னாடியே டிரைவர் கிட்ட சொல்லிடணும், சிஆர்ஓ ஆஃபீஸ் அங்கே இறக்கி விட்டுருங்கன்னு சொன்னோன்னா அவர் அங்கேயே நிறுத்திடுவார். அங்கேருந்து பக்கத்தில் தான் வந்து ரூம் வாங்குற இடம். அதனால வந்து அங்கேயே இறங்கிடணும். ரூம் வேணும்னா நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். அதுக்காக தான் வந்து சிஆர்ஓ ஆஃபீஸ் அங்கே வந்துட்டு காசு கட்டுறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போது எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காசு கட்ட போயிருக்காரு. நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்கும். இப்போ வந்து கூட்டம் அதிகமாக இல்லை, அதனால வந்து வெயிட்டிங் டைம் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப அதிகமாக வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் புதுசாக வந்து ரூம் வேணும், மேலே போய் தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சிஆர்ஓ ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் தாங்க ரூம் கிடைக்கும். அங்கே வந்து நிறைய பேர் லைன் நிற்பாங்க. அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்காது. டைமும் இந்த டைமுக்கு தான் உங்களுக்கு ரூம் அலாட் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணுறது நல்லது. இப்போ செகண்ட் வந்து வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு செக்கிங் இருக்குது. இங்கேயும் முடிச்சுட்டு தேர்டு இன்னொன்று இருக்குது. இங்கே தான் வந்து கீ கொடுப்பாங்க. இது வந்து ரூம்ஸ் கிட்ட தாங்க இருக்கும். இந்த சாவி வாங்குற இடம் வந்துட்டு ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நிறைய ரூம்ஸ் இருக்கும். திருமலை மேலேயும் ரூம்ஸ் இருக்குது, திருமலை கீழேயும் வந்து திருப்பதி இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் ரூம்ஸ் இருக்கு. மேலே இல்லைன்னா கீழேயும் வாங்கிக்கலாம். ரூம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இப்படி தான் இருந்தது. பெரிய ஒரு ரூமு, டபுள் காட் பெட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸிங் மாத்துறதுக்கு ஒரு ரூமு, கப்போர்டு எல்லாமே, பாத்ரூம் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு டோனர் தான் கொடுத்தாங்க. அது வந்து ஃபிஃப்டி ருபீஸு. அட்வான்ஸ் வந்துட்டு நம்ம டெபாசிட் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கட்ட வேண்டியதாக இருக்கும். ரூமில் வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்காக. இந்த ஹோட்டல் வந்து எப்போ வந்தாலும் இங்கே தான் வருவோம். சூப்பராக இருக்கும். வந்துட்டு லஞ்ச் வந்துட்டு கோபி ரைஸ். இங்கே திருமலையில் வந்துட்டு எங்களுக்கு ஃபேவரட்டுன்னு சொன்னீங்கன்னா கோபி ரைஸ் அதுதாங்க. மஷ்ரூம் ரைஸும் வாங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு தண்ணி வந்து அங்கங்கே தண்ணிக்கு ஸ்பாட் இருக்குது. மெட்ரோ வாட்டரு நம்ம வாங்க வேண்டிய தேவையே இல்லை. பிரசாதமும் அங்கங்கே கொடுத்துன்னு இருப்பாங்க, அதுவும் சாப்பிட்லாம். இல்லைன்னா ஃப்ரீயாக அன்னதானமும் கொடுப்பாங்க, அங்கே சாப்பிட்லாங்க. இது வந்து பஸ் ஸ்டாண்டு கிட்டேயும் இருக்குது. அதுக்கப்புறமா அங்கங்கே வச்சுருப்பாங்க, அங்கே போய் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து கோயில்கிட்ட வந்து பெரிய அன்னதானம் பிளேஸ் ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டும் சாப்பிட்லாம். ஃப்ரீ அன்னதானம் தான். இன்னொரு பிளேஸும் இருக்குது, அங்கேயும் போய் சாப்பிட்லாம். யார் கிட்ட வேணாலும் கேட்டால் சொல்லுவாங்க. இது வந்து கோயிலுக்கு முன்னாடி சூப்பராக இருக்கும் இந்த வியூ பார்த்தீங்கன்னா. அன்னைக்கு வந்து பனி அதிகம் இருந்ததால வந்துட்டு நம்மளுக்கு கோபுரம் அதெல்லாம் தெரியாம போயிடுச்சு. இங்க வந்து நிறைய பேர் வந்து போட்டோ எல்லாம் எடுத்துன்னு இருப்பாங்க. இங்கேயும் வந்து தேங்காய் உடைக்கிற பிளேஸும் இருக்கு. இங்க வந்து ஹனுமார் கோயிலும் ஒன்று இருக்கு. எல்லாமே பார்த்துட்டு தர்ஷனம் வந்து எங்களுக்கு நே நேற்றே முடிஞ்சிச்சு. இது நெக்ஸ்ட் டே காலையில வந்துட்டு நான் ஷூட் பண்றேன்.
தரிசனம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து ரூம்குள்ளேயே வச்சிடணும். ரூம் ஃபோனு அப்புறமா வந்து சார்ஜர் எல்லாமே வந்து ரூம்லேயே வச்சிடணும். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரூமில் வச்சிடணுங்க. தரிசனம் போகும்போது எடுத்துன்னு போகக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து செருப்பும் வந்து ரூம்லேயே வச்சு வச்சுட்டு வந்தால் நல்லதுங்க. தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அன்னதானம் பிளேஸ் அந்த வழியாக தான் வருவோம். அங்கேயே போயிட்டு சாப்பிட்ருங்க. அங்கே வந்து பெரிய பிளேஸு, நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். போயிட்டே இருக்கும், லைனும் நிற்காது, போயிட்டே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பார், ரசம், அப்புறம் வந்து ஒரு பொரியல் வைப்பாங்க, சட்னி வைப்பாங்க, மோர் எல்லாமே கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். அங்கே மிஸ் பண்ண சாப்பிடுங்க. இப்போ வந்து நாங்கள் நெக்ஸ்ட் டே தாங்க இது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து டென் ஓ கிளாக் எல்லாம் கிளம்பியாச்சு. எங்களுக்கு ஒன் தேர்ட்டிக்கு ட்ரெயின் இருக்குது. ஆனால் நாங்கள் டென்னுக்கே கிளம்பியாச்சு. எதுக்காக சொல்லணும்னா ஒவ்வொரு வாட்டி வந்து பஸ் வந்து லேட்டாகும், எடுக்கிறதுக்கும் லேட்டாகும், ஒவ்வொரு வாட்டி கீழேயும் டிராஃபிக்காக இருக்கும். அதனால ட்ரெயின் மிஸ் ஆகிடுறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. அதுக்காக சீக்கிரமாக கிளம்புறது நல்லது. இது வந்து ராம்பக்ஷா ஆப்போசிட்டில் வந்து பஸ் ஸ்டாண்டு இருக்குங்க. அங்கே தாங்க நடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ பஸ் ஏறினா தான் திருப்பதி பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் மேலேயே ஆகிடும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரேணிகுண்டா ஸ்டேஷன் போனோம். அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படி ஆகிடும். அதுக்காக தான் நீங்கள் வந்து திருப்பதி ஸ்டேஷன் போனோன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படி தாங்க இருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், இல்லைன்னா ஆட்டோவும் இருக்குது. நடந்து போகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படி ஆகிடும். இல்லைன்னா வந்து ஆட்டோவும் இருக்கும், ஷேர் ஆட்டோ. நாங்கள் வந்து ரேணிகுண்டா போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுங்க. எங்களுக்கு வந்து ஷேர் ஆட்டோவே கிடச்சிச்சு. ஷேர் ஆட்டோ ஏறிட்டு ரேணிகுண்டா வந்துட்டோம். ஷேர் ஆட்டோ சார்ஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் அப்படி தான் வாங்குறாங்க. இப்போ வந்து ரேணிகுண்டா ஸ்டேஷனில் தாங்க இருக்கோம். இங்கேயே வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருந்தது வெளியிலேயே பார்த்தீங்கன்னா. அங்கேயே வந்து லஞ்சும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ட்ரெயின் ஏறியாச்சு. ட்ரெயின் கரெக்டாக ஒன் தேர்ட்டிக்கு எடுத்தாங்க. எடுத்துட்டு ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து எங்களுக்கு பெரம்பூர் ஸ்டேஷனில் ஸ்டாப் இருந்தது. அங்கேயே இறங்கியாச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆலுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. திருமலைக்கு போனாவே எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. அந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரே எங்கே பார்த்தாலும் கடவுள் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுங்க. அவ்வளோ ஒரு ஒரு நிம்மதியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடவுளோட அருள் உங்கள் எல்லாருக்குமே இருக்கட்டும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.